Stalin America பயணம், நேரில் வந்த அமெரிக்க அதிபர் jo Biden, கடும் அப்செட்டில் modi. அதாவது தமிழக முதலமைச்சர் mk Stalin நம் மாநிலத்துக்கு தேவையான தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதில் அதிக கவனம் செலுத்தி வருகிறார். இதற்காக கடந்த 3 ஆண்டுகளில் அவர் பல்வேறு நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் 2030ஆம் ஆண்டுக்குள் 1 டிரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரமாக உயர்த்த வேண்டும் என்ற அடிப்படையில் முதலமைச்சர் ஸ்டாலின் செயல்பட்டு வருகிறார். இதன் ஒரு பகுதியாக கடந்த ஜனவரி மாதம் சென்னையில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தப்பட்டது. இந்த மாநாட்டில் 6 லட்சம் கோடிக்கும் அதிகமான முதலீடுகளுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டதாக தமிழக அரசு தெரிவித்து வந்தது. இதை தவிர வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்து தொழிலதிபர்களை சந்தித்தும் வருகிறார். மேலும் Dubai, Britain, Singapore, Japan, Spain, ஐக்கிய அரபு நாடுகள் ஆகிய நாடுகளுக்கு சென்ற முதல்வர் முதலீட்டாளர்களை சந்தித்து தமிழகத்தில் தொழில் தொடங்க அழைப்பு விடுத்தார். அந்த வரிசையில் மீண்டும் தொழில் முதலீடுகளை ஈர்க்க முதலமைச்சர் ஸ்டாலின் அமெரிக்கா செல்ல உள்ளதாக கூறப்பட்டு வந்தது. அதேபோல் முதலமைச்சர் ஸ்டாலின் ஆகஸ்ட் 22ஆம் தேதி அமெரிக்கா செல்ல உள்ளதாகவும் 15 நாட்கள் அங்கு தங்கி தொழில் முதலீடுகளை அவர் ஈர்க்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் தற்போது பயண தேதியில் திடீர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதாவது முதலமைச்சர் ஸ்டாலின் அமெரிக்க சுற்றுப்பயணம் என்பது 5 நாட்கள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஆகஸ்ட் 22ஆம் தேதிக்கு பதில் முதலமைச்சர் ஸ்டாலின் ஆகஸ்ட் 27ஆம் தேதி அமெரிக்கா புறப்பட்டு செல்கிறார். சென்னையில் இருந்து விமானம் மூலமாக அவர் அமெரிக்கா செல்ல உள்ளார். அமெரிக்காவில் அவர் பல முன்னணி நிறுவனங்களின் தலைவர்கள், உயரிய பொறுப்புகளில் இருப்பவர்களை சந்தித்து தொழில் முதலீடு தொடர்பாக பேச உள்ளார். குறிப்பாக கூகுள் நிறுவன தலைமைச் செயல் அதிகாரி சுந்தர் பிச்சையை முதலமைச்சர் ஸ்டாலின் சந்திக்க உள்ளதாக கூறப்பட்டு வருகிறது. மேலும் சில நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் செய்யப்பட உள்ளதாகவும் அமெரிக்க வாழ் தமிழர்களையும் சந்தித்து அவர்களுடனும் உரையாற்ற உள்ளார். இருப்பினும் இந்த திடீர் அமெரிக்க பயணம் தொடர்பான தேதி மாற்றத்திற்கான காரணம் என்னவென்று உடனடியாக தெரியவில்லை. அது மட்டுமில்லாமல் அமெரிக்கா வரும் ஸ்டாலின் அவர்களை அமெரிக்க அதிபர் jo Biden அவர்களும் சந்திக்க உள்ளதாகவும், மேலும் அமெரிக்கா வரும் ஸ்டாலினை jo Biden அவர்களே விமான நிலையத்திற்கு நேரடியாக வந்து ஸ்டாலினை வரவேற்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து பாஜக தலைமையான modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.